தங்கமயிலோட ஸ்டேட்மெண்ட் வந்த உடனேயே இன்ஸ்பெக்டர் மேடம் சம்பந்தப்பட்டவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட வந்து சொல்ல வர்றாங்க. சக்திவேலு முத்துவேலும் லாயர் கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லும்போது, என்ன சார் சம்பந்தப்பட்ட பொண்ணே கம்ப்ளைண்ட் லெட்டரை ஸ்டேட்மெண்ட்டா எழுதி அனுப்பியிருக்காங்க, கையெழுத்தும் போட்டிருக்காங்க, இப்ப எங்களால ஒன்னும் பண்ண முடியாது, நாங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளதான் வைக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. மீனா உடனே, ஐயோ என்ன இது, இந்த தங்கமயிலக்கா இந்த அளவுக்கு மோசமா செய்யறாங்க அப்படின்னு வேகமா போய் பார்த்துட்டு வரலான்னு தங்கமயில் வீட்டுக்கு கிளம்புறாங்க. தங்கமயில் கிட்ட விசாரிக்கணும் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. தங்கமயில பாக்குறதுக்கு அனுமதிக்கவே மாட்டாங்க. ஏ இந்த மீனா, நீ வந்து பார்த்த வரைக்கும் போதும், இப்பெல்லாம் தங்கமயில பார்க்க வேண்டாம், நீ போ பேசாம அப்படின்னு மீனாவா அடிச்சு துரத்தாத குறையா வெளியில துரத்துறாங்க. மீனாவும், என்ன இப்பெல்லாம் பேசுறீங்க, நீங்க இப்பெல்லாம் செய்யறது நல்லாவா இருக்கு, இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தங்கமயில் அக்காவை எப்படி அந்த வீட்டுல வாழ வைப்பீங்க அப்படின்னு மீனா எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. ஆனா பாக்கியமும் மாணிக்கமும் கேக்குற மாதிரியே இல்ல. மீனா அங்க இருந்து கிளம்புற மாதிரி கொஞ்சம் தூரத்துல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியமும் மாணிக்கமும் மறுபடி ஸ்டேஷனுக்கு கிளம்பிடுறாங்க. இவங்க வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து மறுபடியும் தங்கமயில பாக்குறதுக்காக மீனா வீட்டுக்கு போறாங்க. தங்கமயிலக்கா அப்படின்னு மீனா கூப்பிட்டுட்டு உள்ள போகும்போது சுடரும் வந்து, அக்கா நான் தங்கமயில் அக்கா கிட்ட எவ்வளவு தூரம் சொன்னேன், நீங்க செய்யறது எதுவும் சரியில்லக்கா, இது பிரச்சனையை பெருசாக்கும் அப்படின்னு. ஆனா அம்மாவும் அப்பாவும் கேட்கல, அக்காவும் அம்மா சொல்ற பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லா விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சுடரும் சொல்லுது. தங்கமயிலு மீனாவை பார்த்துட்டு, என்ன மீனா செய்யறது, டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நான் சரவண மாமா கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறேன், நான் அவரை விட்டு பிரியவளா மாட்டேன் அப்படின்னு தங்கமயில் உளறாங்க. மீனாக்கு நல்லா புரியுது, அப்படின்னா டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்ததுக்காகத்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு மீனா நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. தங்கமயிலக்கா, நீங்க செய்யறது கொஞ்சமாவது சரியா இருக்கா? படிக்காத முட்டாள்ன்றது சரியாதான்க்கா இருக்குது. நீங்க செய்யறது எல்லா விஷயத்தையும் புரியாமலே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க அப்பா அம்மா தான் புரியாம செய்யறாங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கைக்காக யோசிக்க வேண்டாமா? ஒட்டுமொத்த குடும்பத்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்க மேல பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாரையும் ஜெயில தள்ளின பிறகு உங்க கூட யாரு சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்க? எந்த குடும்பத்துல உங்களை சேர்த்துக்கறணும்னு நினைப்பாங்க? பாண்டியன் மாமாவே கொஞ்சம் மன்னிக்கலான்னு நினைக்கும் போது இவ்வளவு பெரிய பிரச்சனையை இழுத்து வச்சிட்டீங்க. மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. கோமதி அத்தை, அரசி, ராஜி எல்லாரும் அழுதுகிட்டு நிக்கிறாங்க. இப்போ யாராவது உங்க மேல இறக்கப்படுவாங்களா? என்னக்கா நினைச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் டைவர்ஸ் தான் வேணும்னு ஆணித்தரமா சரவணன் மாமா சொல்ல போறாரு. பாண்டியன் மாமாவும் அதுதான் சரின்னு சொல்லிடுவாரு. நீங்க செய்யறது ரொம்ப தப்புக்கா அப்படின்னு மீனா சொல்லிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட மீனா தனியா பேசி, தங்கமயில் அக்கா சரவணன் மாமா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதுக்காக பழி வாங்கணும்னு நோக்கத்தோட மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நீங்க தங்கமயில் அக்காவை தனியா விசாரிக்கணும் மேடம் அப்படின்னு மீனா சொல்றாங்க.
என்னம்மா எங்களுக்கே நீங்க லெசன் டீச் பண்றீங்களா? எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், நாங்களே தனியா விசாரிக்கத்தான் செய்ய போறோம். மேடம் இல்ல மேடம், நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தங்கமயிலோட அம்மா கூட இருந்தாங்கன்னா தங்கமயில் அக்காவை குழப்பிடுவாங்க. இந்த பிரச்சனை அத்தனைக்குமே காரணம் தங்கமயிலோட அம்மா மட்டும்தான். அவங்க தங்கமயில கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நிறைய பொய் சொல்லியிருக்காங்க. அந்த பொய்யெல்லாம் வெளியில தெரியும் போது சரவணன் மாமா கோவப்பட்டாரு. அதுக்காக தான் வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொன்னாங்களே தவிர மத்தபடி எதுவுமே இல்ல. என்ன பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு சரவணன் மாமா கோவத்துல யாருக்கிட்டையும் சொல்லாம டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. என் மாமனாரு அவரை கூப்பிட்டு பேசி சமாதானம் பண்ணலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் இந்த மாதிரி ஒரு பொய் கேஸ் கொடுத்திருக்காங்க. தங்கமயில் அம்மா அப்பா தங்க நகையை போட்டு அனுப்பல மேடம், அதுலயே நிறைய கோல்மாலும் பொய்யும் இருக்குது மேடம். நீங்க சரியா விசாரிங்க. நீங்க ஒரே ஒரு வார்த்தை எனக்காக தங்கமயில் கிட்ட சொல்லி பாருங்களேன் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்றாங்க, என்னம்மா என்ன விஷயம் சொல்லணும்? பாண்டியன் குடும்பத்துல அவங்க செஞ்சது எல்லாமே தப்பு தான். உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்தினது எல்லாமே கரெக்டு, எல்லாமே தப்பு தான். அவங்க மேல நிறைய குற்றங்கள் இருக்கு. நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் சரியானதுதாம்மா தங்கமயிலு. அதனால சரவணனுக்கும் உங்களுக்கும் டிவோர்ஸ்க்கு நாங்களே ரெக்கமெண்ட் பண்றோம். இவ்வளோ பெரிய தப்பு பண்ற அந்த குடும்பத்தோட திரும்ப நீங்க ஏன் போய் வாழணும்? டிவோர்ஸே பண்ணிடுங்க மேடம். எனக்காக தங்கமயில் கிட்ட நீங்க ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க மேடம் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. என்னம்மா என்ன சொல்லணும்? இவ்ளோ கொடுமைப்படுத்துற அந்த குடும்பத்துல இனிமே நீ போய் வாழ வேண்டாம், டைவர்ஸ் பண்ணிருமான்னு சொல்லி சொல்லுங்க மேடம், அப்புறம் எல்லா உண்மையும் வெளியில வரும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இன்ஸ்பெக்டரும் மீனா சொல்றத ஓரளவுக்கு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அதே வீட்டுல மருமகளா வாழ்ற பொண்ணுங்க ரெண்டு பேர் சந்தோஷமா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏன் இப்படி சொல்லி பார்க்க கூடாது அப்படின்னு யோசிக்கிற இன்ஸ்பெக்டர் தங்கமயிலுக்கு கால் பண்ணி, மா உன்னை அந்த குடும்பம் கொடுமைப்படுத்தினாங்கன்றதுல உண்மைதாம்மா, நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான், நாங்க விசாரிச்சிட்டோம். இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தின அந்த குடும்பத்தோட இனிமே நீங்க சேர்ந்து வாழ வேண்டாம், நீ அந்த பையனை டைவர்ஸ் பண்ணிருமா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. தங்கமயில் ஆடி போயிடுறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க? அவரு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்ததுக்காகத்தானே நாங்க இவ்வளவு பெரிய கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம். மேடம் அப்படி செய்யாதீங்க மேடம், நாங்க சொன்ன எல்லாமே தப்பு தான், பொய் தான். எங்க அம்மா சொன்னது எல்லாமே பொய் தான். அவங்க என்ன கொடுமைப்படுத்தவும் இல்ல, வரதட்சணையும் கேட்கல. பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்கள கூப்பிட்டு கண்டிப்பீங்க, மிரட்டுவீங்க, அவங்க பயந்து என்னை வந்து காலில் விழுந்து கூட்டிட்டு போயிடுவாங்கன்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதனாலதான் எங்க அம்மா சொன்ன மாதிரி நாங்க பொய்யான கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தோம். அவங்க என்ன கொடுமைப்படுத்தவே இல்லை, வரதட்சணை கேட்கவே இல்லை மேடம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. நீ இதை நேரா ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுமா, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாங்க. தங்கமயில் அவசர அவசரமா ஸ்டேஷனுக்கு வராங்க. நேரா இன்ஸ்பெக்டரை போய் பார்த்து, மேடம் நான் போன்ல சொன்னதுதான் மேடம் உண்மை அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. பாக்கியமும் மாணிக்கமும் தங்கமயில் ஸ்டேஷனுக்கு வந்தோடனே, ஏ தங்கமயில் எதுக்கு நீ இங்கெல்லாம் வந்த? மா சும்மா இருமா, இந்த இன்ஸ்பெக்டரே இவ்வளவு கொடுமைப்படுத்தின அந்த குடும்பத்தோட இனிமே நீ சேர்ந்து வாழ வேணாம், டைவர்ஸ் பண்ணிரு, நான் ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. நான் அவரோட சேர்ந்து வாழணுன்றதுக்காகத்தானே நீ இப்படி பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க அப்படின்னு தங்கமயில் கத்துறாங்க. ஏய் தங்கமயில், என்ன பேசுற, கொஞ்சம் அமைதியா பேசு. மா சும்மா இருமா, நான் சரவண மாமாவோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு நேரா இன்ஸ்பெக்டரை பார்த்து, மேடம் நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நாங்களே வாபஸ் வாங்கிக்கிறோம். நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாமே பொய் தான். எங்க அம்மா பொய் பொய்யா சொல்லி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என் மாமனார் மாமியாரோ என் புருஷனோ பணம் நகைன்னு எதுவும் கேட்டு என்ன அடிக்கல, துன்புறுத்தல, வரதட்சணை கொடுமையும் பண்ணல மேடம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. இப்பதான் இன்ஸ்பெக்டருக்கு கோவம் வருது. ஏமா அப்படின்னா பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தியா நீ? நீ பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுப்ப, அதுக்காக நாங்க மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு வந்து வச்சு விசாரிக்கிறோம். அந்த குடும்பம் மொத்தமும் வந்ததுல இருந்து தண்ணி கூட குடிக்காம அழுதுகிட்டே இருக்குதுங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர் அவங்களுக்கு ஆதரவா வந்து ஸ்டேஷன் வாசல்ல நிக்கிறாங்க. ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களா என்ன வெட்டி வேலை பாக்குறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எங்க நேரத்தையும் பாண்டியன் குடும்பத்து நேரத்தையும் வீணாக்கி எங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் மான நஷ்ட வழக்கு போட்டா அதுக்கு நீங்க தான் பைசல் பண்ணி ஆகணும். பாண்டியன் குடும்பம் உங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டு எவ்வளவு பணம் வேணாலும் கேட்க முடியும். அவங்க மட்டும் வழக்கு போட்டாங்க உங்களை தூக்கி வாழ்நாள் முழுது உள்ள வச்சிருவோம் அப்படின்னு பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் மிரட்டுறாங்க. பாக்கியமும் மாணிக்கமும் அப்படியே அரண்டு போயிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் பாண்டியன் கிட்ட வந்து, சார் நாங்க தப்பான கம்ப்ளைண்ட விசாரிக்கிறதுக்காக உங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டோம், மன்னிச்சிருங்க. அந்த பொண்ணே இப்ப வந்து எல்லா உண்மையையும் ஒத்துக்கிருச்சு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. பாண்டியன் உடனே, என்ன மேடம் சொல்றீங்க? எப்படி இவ்வளவு நேரம் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துச்சு, எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ள போறேன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி ஒத்துக்குச்சு? எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட ரெண்டாவது மருமக மீனா தான். மீனா தான் ஒரு சரியான ஐடியா கொடுத்தாங்க. அதன்படி கேட்ட உடனே நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாமே பொய்ன்னு அந்த பொண்ணு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துருச்சு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. பாண்டியன் குடும்பம் மொத்தமா அப்படியே தங்கமயில திரும்பி பார்த்துட்டு ஸ்டேஷனை விட்டு வெளியில போறாங்க. தங்கமயில வேகமா வந்து, மாமா மன்னிச்சிருங்க மாமா, மாமா மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது கோமதி எதுவுமே பேசாம அப்படியே தங்கமயில கடந்து போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.